சாந்தி. பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முரளியிலிருந்தான ஸ்லோகம். உங்கள் சுபாவம், சமஸ்காரங்கள், உறவு முறைகள், தொடர்புகளில் லேசான லேசாக இருத்தல் என்றால் ஒரு தேவதையாகுதல் என்று அர்த்தம். சரீர உணர்வின் எந்த ஒரு சுவட்டையும் கொண்டிராமல் தமது எண்ணம், வார்த்தை, செயற்பாடுகள் மற்றும் சுபாவம், உறவு முறைகளில் தூய்மைத்தன்மையை கிரகித்து கொண்டிருப்பவர் ஒரு தேவதை எனப்படுவார். நாம் தேவதை ஆகிக் கொண்டிருக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆகவே எமது இலக்கும் இலட்சியமும் தேவதை ஆகுதல் ஆகும். பொதுவாக லௌகீகத்தில் ஒருவர் தமது இலக்கு இலட்சியத்தை அடைவதற்கான முயற்சியில் சதா ஈடுபட்டு கொண்டிருப்பார். எந்நேரமும் அவரின் சிந்தனை இதுவாகத்தான் இருக்கும். தமது இலட்சியத்தை அடையும் வரை அவர் ஓய்வெடுக்க மாட்டார். தேவதை ஆகுவதற்கான கற்பித்தல்களை நாம் நாளாந்தம் தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அத்துடன் யோகத்தின் மூலம் நாம் நமது பாவச் சுமைகளையும் குறைத்து அவற்றுக்கான முயற்சியையும் செய்து கொண்டிருக்கிறோம். தெய்வீக குணங்களின் தாரணை மூலமாக ஆத்மாக்களாகிய நாம் லேசான தன்மையையும் அனுபவம் செய்ய முடியும். தேவதை ஆகிக் கொண்டிருக்கும் முயற்சியில் நாம் தேவதை ஸ்திதியை அடைகிறோம் என்பதை பார்ப்பதற்கு எமது சுபாவம், சமஸ்காரம், உறவுமுறை தொடர்புகளில் நாம் ஒரு லேசான தன்மையை உணர்வோம். பல பிறவிகளாக கடினமான சமஸ்காரங்கள், சுபாவங்களை நாம் எமக்குள் கிரகித்து எமது உறவுமுறை தொடர்புகளில் ஒரு கடினத்தன்மையை நாம் உணர்ந்தோம். இதனால் உறவுமுறை தொடர்புகளில் முரண்பாடுகள் ஏற்பட ஆரம்பித்தது. இதனாலேயே அமைதியின்மை மற்றும் சந்தோஷமின்மையை நாம் உணர்ந்தோம். பாவச்சுமை அதிகரிக்க எம்மால் லேசான தன்மையுடன் இருக்க முடியாமலும் போய்விட்டது. ஆகவே நாம் எம்மை சோதித்து ஆராய்ந்து அறிய வேண்டும். எமக்குள் உள்ள பலவீனங்களை அகற்றி நாம் ஒரு லேசான ஒரு நிலையை அனுபவிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஏகாந்தத்தில் இருக்கும்போது எம்மால் இதை இலகுவாக கண்டறிந்து எம்ம எம்மை அதிலிருந்து விடுவிக்க முடியும். எமது பலவீனங்களை நாம் அகற்றுவதற்கான முயற்சியை ஓரடி நாம் தைரியத்தோடு எடுக்கும்போது தந்தையின் உதவி பல மடங்கு எமக்கு கிடைக்கும்.
பாபா பல வழிமுறைகளை எமக்கு இதற்காக உருவாக்கியுள்ளார். ஆகவே எமக்குள் உள்ள பலவீனங்கள், விகாரங்கள் என்ற சுமைகளை இல்லாமல் ஆக்கும் போது ஆத்மா ஒரு லேசான ஒரு நிலையை அனுபவிக்க முடியும். லேசாக இருக்கும் ஒரு ஆத்மாவால் இயல்பாகவே தந்தையின் நினைவை கொண்டிருக்க முடியும். ஓம் சாந்தி.